Solomon papaya மதுரையைச் சேர்ந்த புகழ்பெற்ற பட்டிமன்ற பேச்சாளர் ஆவார். இவர் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணிபுரிந்தவர். இனிய தமிழில் நகைச்சுவையாக உரையாற்றும் திறமை வாய்ந்த பேச்சாளர். சமூகத்திலும் இல்லங்களிலும் அன்றாட நிகழும் நிகழ்வுகளை மையமாக கொண்டு பட்டிமன்றங்களை நடத்துபவர். இவற்றின் மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். சன் தொலைக்காட்சியில் தினமும் காலையில் திருக்குறளுக்கு சங்க இலக்கிய பாடல்களுக்கும் விளக்கம் கூறி அவற்றில் உள்ள சுவைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இவர் சில திரைப்படங்களில் நடித்துள்ளார். இந்திய அரசின் நான்காவது மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது 2021ஆம் ஆண்டு இவருக்கு வழங்கப்பட்டது. இவர் பிறப்பு பிப்ரவரி 22, 1939. இவர் பிறந்த இடம் சாத்தான்குடி, மதுரை. இவரது கல்வி இளங்கலை பட்டம் மதுரை அமெரிக்கன் கல்லூரி, முதுகலை பட்டம் மதுரை தியாகராசர் கல்லூரி. இவர் பணி ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியர். இவர் மனைவி பெயர் திருமதி செயபாய். பிள்ளைகள் ஒரு மகன், ஒரு மகள். இவர் நடித்த திரைப்படங்கள்: இவர் சங்கர் இயக்கிய முதல்வன், பாய்ஸ், சிவாஜி உள்ளிட்ட 3 திரைப்படங்களில் நடித்துள்ளார். Solomon papaya இலக்கிய திறனாய்வும் பழந்தமிழ் இலக்கியங்களுக்கு உரையும் எழுதியிருக்கிறார். மேலும் மதுரை கம்பன கழகம் ஒருங்கிணைக்கும் திங்கள் சொற்பொழிவுகளை ஆண்டுதோறும் தொகுத்து நூலாக வெளியிடுகிறார். இவர் வாங்கிய விருதுகள்: 2021 மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, 2010 அண்ணாமலை பல்கலைக்கழகம் முத்தமிழ் பேரறிஞர் விருது, 2000ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது. இவரது வாழ்க்கை: மதுரை திருமங்கலம் தாலுகா சாத்தங்குடியில் பிறந்தவர் பாப்பையா. இவரும் இவரது மனைவி ஜெயபாய் மதுரையில் வசிக்கின்றனர். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர்.